அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லுவோம். எடுத்தவர் வாசியுங்கள். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம், மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் நா நான்காம் வசனம். மத்தேயு இருபத்தி நாலு நான்கு. ஆ ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று ஆண்டவர் சீசர்களுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு, அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். இந்த இருபத்தி நாலாம் அதிகாரம் இயேசுவின் வருகையை குறித்து திட்டமும் தெளிவுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த நாளில் கூட கடைசி காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து வந்திருக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரங்களிலே நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து சில வசனங்களை தியானித்து நாம் முடிக்கப் போகிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட பரிசுத்த வேதாகமத்தில் இந்த உலகத்தில் நடந்தவைகள், நடந்து கொண்டு இருப்பவைகள், நடக்க போகிற கா சம்பவங்கள் எல்லா காரியத்தையும் தேவன் திட்டமும் தெளிவுமாக எழுதப்பட்டிருக்கிறது ஆவியானவர் மூலமாக. நாம் இதை பரிசுத்த வேதாகமத்தை வாசித்த நாம் ஒவ்வொருவரும் இதை நாம் காலங்காலமாக அறிந்திருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த கடைசி காலத்தில் ஆவிக்குரிய பஞ்சம் அதிகமாக காணப்படுகிறது. இந்த ஆவிக்குரிய பஞ்சத்திலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும். ஏனென்றால் இந்த இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இயேசு அவர்களுக்கு பிரிய பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்கள் செய்திகளை கேள்விப்படுவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், இப்படி இந்த ஐந்து முதல் எட்டு வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகள் சபைக்கு வெளியே நடக்கக்கூடிய சம்பவங்களை இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கடைசி காலத்திலே சபைக்கு வெளியே நடக்க வேண்டிய அந்த சம்பவங்கள் எங்கே நடக்குது? சபைக்கு உள்ளே நடந்து வருகிறது. நாம் அநேகர் அறிந்திருக்கிறோம். சபைக்கு உள்ள ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் யுத்தம், சண்டைகள் இப்படி நம்முடைய சபையிலே நடந்து கொண்டு வருகிறது. நாம் இன்னும் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் சபையிலே அநேகர் ஆவிக்குரிய பஞ்சத்திலே இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமோஸ் எட்டாவது அதிகாரம் பதினோராம் வசனம். ஆமோஸ் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
இதோ, நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்புவேன்.
இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் காலம் வரும். ஆ
ஆகாரக்குறைவினால் உண்டாகிற பஞ்சமல்ல,
ஆகார குறைவினால் உண்டான பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் உண்டான பஞ்சம் அல்ல.
ஜலக்குறைவினால் உண்டாகிற கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார்.
ஆ ஹல்லேலூயா. நன்றாக கவனிகள். இந்த கடைசி காலத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். மக்கள் தொகை பெருகி கொண்டு போகிறார்கள். விவசாயம் ஒரு பக்கம் அழிந்து கொண்டு வருகிறது. ஆனால் எந்த பொருளும் கிடைக்காம எந்த ஒரு தட்டுப்பாடும் வந்ததில்லை. எல்லா பொருளும், உணவுப் பொருள்கள் நமக்கு எல்லாம் எந்த நேரமும் கிடைத்து கொண்டிருக்கிறது. எந்த நிமிஷத்தில் கூட எந்த பொருளும் எங்கனாலும் போய் வாங்கி கொள்ளலாம். அந்த அளவுக்கு நமக்கு எல்லா உணவுப் பொருள்கள் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் பஞ்சமே இன்னும் காணப்படவில்லை. சில நேரம் நம்ம செய்தியில் பார்க்குறோம். ஆனால் அந்த தண்ணி பஞ்சமுள்ள நேரங்களில் குடத்தை வச்சுக்கிட்டு அலையுதாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த அவங்க அந்த குடத்தை வச்சுக்கிட்டு தண்ணி இல்லைன்னு அலையிறாங்களா? அவங்க வீட்டில் அன்னைக்கு போய் பார்த்தா தெரியும், நிறைய பாத்திரங்களில் தண்ணீர் சேமித்து வச்சிரு வச்சுருப்பாங்க. ஏன்னா நான் சென்னையில் இருக்கும்போது தண்ணீர் பஞ்சம் தண்ணீர் பஞ்சம்னு சொல்லுவாங்க. ஆனால் நானும் அதில் அனுபவப்பட்டிருக்கேன். ஆனால் எல்லா வீட்லேயும் தண்ணி எப்போதுமே இருக்கும். ஆண்டவர் இந்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் பிறப்பார்கள், வாழ்வார்கள், அவர்களுக்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படும் என்று, எத்தனை லிட்டர் தேவை என்பது அவருக்கு தெரிந்து உலக தோற்றத்துக்கு முன்பாகவே எல்லாம் அவர் அறிந்து எல்லாத்தையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த உலகத்தில் ஆண்டவர் எல்லா எந்த ஒரு பஞ்சமும் வர்றதுக்கு வாய்ப்பு அல்ல. ஆனால் சில இடங்களில் சில பஞ்சங்கள் வருகிறது என்றால் அது மனிதர்களுடைய குற்றங்களாக அது இருக்குமே தவிர அது கடவுளுடைய குற்றமாக இருக்காது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய பஞ்சத்திலே நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தை கேட்க கிடைக்காத ஒரு காலம் வரும் என்று பரிசுத்த வேதாகமம் திட்டமும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்போது எப்படி வரும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் நாம் இந்த நாளில் கூட நம்முடைய கையிலே பரிசுத்த வேதாகமம் இருக்கிறது. நாம் எப்படி ஒரு நாளைக்கு எத்தனை அதிகாரம் வாசிக்கிறோம்?
அந்த வசனத்தை தியானிக்கிறோமா? கடவுளோடு கூட நாம் இடைப்படுகிறோமா? அவருடைய வார்த்தையை தியானிக்கிறோமா? அதில் இருக்கிற சாராம்சங்களை பெற்றுக்கொள்கிறோமா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு பிரசங்கம் வந்து டிவியை திறந்தா பிரசங்கம், செல்போனில் பிரசங்கம், பிரசங்கத்துக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் அநேகர் பிரசங்கத்தை வசனத்தை திரித்து பேசுகிறதை நாம் பார்க்கலாம். அநேக வேத புரட்டர்கள் இந்த உலகத்திலே அதிகமாக பேர் தோன்றி இருக்கிறார்கள். வசனத்தை மாற்றி மாற்றி பேசுவார்கள். நாம் இந்த கடைசி காலத்திலே வசனத்தை நன்றாக வாசித்து தியானித்து அதிலே அதிகமாக வளர்ந்தால் மட்டுமே இந்த கடைசி காலகட்டத்தில் தவறான போதனை, வேத புரட்டர்கள் செய்கிற பிரசங்கத்தில் இருந்து நாம் தப்பித்து கொள்ள முடியும். ஆண்டவருடைய வருகையிலே நாம் அவரோடு கூட பயணிக்கிறதுக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதற்கு ஒரே காரணம், நம்மிடத்தில் இருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம் ஒரு நாள் இல்லாமலே போய்விடும், கையில் கிடைக்காமல் போய்விடும். நிச்சயமாக நாம் இதை அதிக அதிகமாய் வாசித்து தியானித்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் பெற முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு சபையில் ஒரு அம்மா ஒம்பது மணிக்கு ஆராதனை அப்படின்னா எட்டரைக்கே வந்துடுவாங்க. அந்த சபைக்கு மொத ஆள் வர்றது அவங்க தான் எப்போதுமே. இப்படி இருக்கும்போது அந்த அந்த ஆலயத்துக்கு பின்பகுதியால் அந்த பாஸ்டர் வீடு. அந்த பாஸ்டர் வந்து அவங்க அந்த வீட்டில் இருந்துட்டு ஜன்னல் வழியாக பார்ப்பாங்க. அந்த ஆலயத்துக்குள்ளே பார்க்கும்போது இந்த அம்மா தான் வந்து இருப்பாங்க. அப்போ பரவாயில்ல, இந்த அம்மா ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க, மொத ஆளாக வந்துட்டு தாங்க, பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ சர்ச்சில் ஃபுல்லாக ஒரு நாள் கேமரா வச்சாங்க, புதுசாக செட் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பாஸ்டர் வந்து ஆலயத்தை எட்டிலாம் பார்க்க மாட்டார், அப்பப்போ கேமராவை பார்த்துருப்பார், யார் வந்திருக்கா அப்படின்னு. இந்த அம்மா தான் வந்திருக்கோம். அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஆலயத்தின் வாசல், அவங்க அந்த பாஸ்டர் அந்த கேமராவில் பார்க்கும்போது ஆலயத்தின் வாசலில் அந்த அம்மா அப்போ தான் வராங்க. செருப்பை கலட்டுதாங்க, ரெண்டு செருப்பை எடுத்து ஒரு கவரில் வைக்கிறாங்க. அவங்க வச்சுக்கிற பேக்கை திறந்து உள்ளே அந்த பேக்கில் வச்சுக்கிட்டு ஆலயத்து உள்ளே போய் உட்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் உள்ளே போய் பார்த்தா அதே பேக்கில் சை இன்னொரு சைடிலேருந்து பைபிளையும் எடுக்கிறாங்க. இவருக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு, என்னடான்னு சொல்லிட்டு மறுவாரமும் செக் பண்ணி பார்த்தாங்க. அப்பமும் அந்த அம்மா அதே போல் செருப்பில் கழட்டுவாங்க, கவரில் வைப்பாங்க, உள்ளே வச்சு அந்த அம்மா செருப்பு போடாமலே வந்திருக்கலாம் அந்த ஆலயத்துக்கு, இல்லைன்னா ஆலயத்துக்கு வராமலே இருக்கலாம். எதற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பது அந்த அம்மாவுக்கு புரியவில்லை, தெரியவில்லை. செருப்பு தொலைஞ்சிருன்னு சொல்லிட்டு ஆவிக்குரிய பஞ்சத்தில் இன்னும் அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆலயத்துக்கு வரும்போது நாம் பிரசங்க நேரங்களில் பிரசங்கத்தை எந்த அளவுக்கு கவனிக்கிறோம், நம்முடைய பிள்ளைகள் எப்படி கவனிக்கிறார்கள், வீட்டுக்கு போன உடனே பிள்ளைங்க கிட்டே இன்னைக்கு என்ன வசனம் உனக்கு ஆண்டவர் பேசினார்னு சொல்லி அதை டிஸ்கஸ் பண்ணி வசனத்தில் நாம் வளர வேண்டும் என்று வேத வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு நாள் இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்க கிடைக்காத, வாசிக்க கிடைக்காத ஒரு பஞ்சம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பிள்ளைங்க கையில் ஒரு நோட்டு பென்னு பேனா கொடுத்து எப்போ என்ன பிரசங்கம் நடந்தாலும் அதை கவனிக்கும்படி சொல்லி அனுப்பி, நம்மளும் அதை கவனித்து வீட்டில் போய் அதை வாசித்து நம் வேத வசனத்தில் அதிக அதிகமாக வளர வேண்டும். ஏனென்றால் நாம் கடைசி காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த ஆவிக்குரிய பஞ்சத்திலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை மட்டுமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பாதுகாக்கும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்களே, ஒரு வயதான அம்மாவும் ஒரு தாத்தாவும், தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் பொம்மை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொம்மை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கர்த்தருடைய பிள்ளை ஒருத்தங்க அவங்க கிட்ட ஒரு நாலு பொம்மை வாங்கிட்டு அறுபது ரூபா, அப்போ எத்தனை நான் மு முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு பொம்மையை வாங்கிக்கிட்டு இரநூறுவா தான் தருவேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பாட்டியும் தாத்தாவும் சொன்னாங்க, எங்களுக்கு ஐந்து பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகளும் எங்களை கைவிட்டுட்டாங்க. நாங்கள் எங்களுடைய மரண செலவுக்கு தான் இந்த வியாபாரத்தை பண்ணி நாங்கள் துட்டு பணத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் மனசாட்சி நிமித்தம் குத்தப்பட்டு உடனே சரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஐநூறுரூவாயாக கொடுத்தாரு. பிரியமானவர்களே, நம்முடைய தெருவுக்கு வருகிற வியாபாரிங்க கிட்ட பேரம் பேசி, அவங்களாம் கஷ்டப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க, பேரம் பேசி நம்ம ஆவிக்குரிய பஞ்சம் இதுதான். கர்த்தருடைய பிள்ளைங்க எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத காரியங்கள் இன்னும் நம்மிடத்திலே அநேக காரியங்கள் காணப்படுகிறது. இந்த மீன் எடுத்துக்கிடுங்க, அந்த ஒரு மீன் உடம்புல பல நூறு மீன்கள் இருக்கும், முள் இருக்கும், சரியா? அதை நம்ம யாரும் எண்ணுனது கிடையாது. அதில் ஒவ்வொரு முள்ளையும் எண்ணுனா அதுக்கு எப்படி பார்த்தாலும் நூறு முள் இரநூறு முள் மீனில் இருக்கும். ஆனால் அவ்வளோ முள் வச்சிட்டு இருக்கிற அந்த மீன் ஒரு முள்ளில் ஏமாந்து போயிடுது. ஒரு முள்ளில் தூண்டியில் ஏமாந்து அது மாட்டிக்கொள்கிறது. நமக்கு கர்த்தருடைய வார்த்தை பல ஆயிரம் வார்த்தைகள் நம்மை அநேக பாவங்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, பாடுகளிலிருந்து, இந்த உலக காரியங்களிலிருந்து விடுதலை ஆகிறதற்கு பல ஆயிரம் வார்த்தைகள் இந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்மளும் அந்த மீனை போல சில நேரம் ஏதோ ஒரு சின்ன தவறு, ஏதோ ஒரு சின்ன காரியம் பாவத்தில் விழுந்துவிட்டு நாம் அந்த ஆவிக்குரிய பஞ்சத்திலே தடுமாறி கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த கடைசி காலத்தில் நாம் வேத வசனத்தில் அதிகமாக வளர வேண்டும், அதிகமாக வேத வசனத்தை தியானிக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை தான் ஒரு மனிதனை மறுரூபமாக்க முடியும் இந்த உலகத்தில் வாழும்போது. அது மட்டுமில்லாமல் அவருடைய வார்த்தை மட்டுமே பரலோக வரைக்கும் நம்மளை கொண்டு செல்லும். ஏனென்றால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போம், என்னுடைய வார்த்தை ஒரு காலம் ஒளிந்து போகாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தையில் நம்ம அதிக அதிகமாக நிலைத்திருந்து அதில் வளரும்போது நாமும் நம்முடைய சந்ததியும் இயேசுவின் இரண்டாம் வருகை வரும்போது கண்டிப்பாக பாதுகாக்கப்பட்டு இந்த ஆவிக்குரிய பஞ்சம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அதை எல்லாம் எடுத்து போட்டு நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன குறைவுகள் இருக்கிறதோ அதை எல்லாம் மாற்றி அமைத்து, வேத வசனம் மட்டும்தான் நம்மை மாற்றும், வேற எந்த ஒரு மனித வார்த்தைகள் நம்மை மாற்றாது, தேற்றாது. இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம வாழ்க்கை மாறும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டுமில்லாமல் அவருடைய வருகையிலே நாம் கண்டிப்பாக நாம் குடும்பமாக நாம் ஆயத்தமாக இருப்போம் என்றால் அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.